இது நேற்று ஈவினிங் எடுத்த வீடியோ. ஸ்ரீ பாப்பா ஒரு 5 மணி போலெல்லாம் தூங்கி எழுந்திரிச்சிட்டாங்களா. எழுந்திரிச்சோடனே மாடிக்கு போகலாமா அப்படின்னு தான் கேட்டேன். வாங்க வாங்கன்னு ஒரே ஹாப்பி ஆயிட்டாங்க. சரி கொஞ்ச நேரம் கூப்பிட்டு போய் விளையாட விடலாமா அப்படின்ட்டு சரி நானும் லைட்டாக ஃப்ரெஷ் ஆகிட்டு தலையெல்லாம் சீவிட்டு பொட்டு வச்சுட்டு போயிட்டேன். ஏன்னா ஒரு அரை மணி நேரம் விளையாடி விட்டு அப்படியே கீழே வந்துடலாம் அப்படின்ட்டு. மேலே போனால் துணியெல்லாம் ஃபுல்லாகவே காஞ்சிருந்துச்சா. சரின்னு எல்லா துணியும் எடுத்து வச்சுட்டு இந்த முல்லை செடி வந்து பூ பெரிக்கிறதே இல்லை. எனக்குன்னா நான் பெரிக்கவே மாட்டேன். பாப்பாவுக்கு முடி இருந்தப்போ போய் பறித்து பறித்து தலையில் வச்சுடுவேன். எனக்குன்னால பெரிக்கவே தோணல. அது எல்லாமே காஞ்சி போயிருந்துச்சி. எல்லாத்தையும் தள்ளி விட்டுட்டு புது பூவெல்லாம் பறிச்சுட்டேன். சரி கீழே போய் கட்டி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை கட்டி அத்தை கடைக்கு கிளம்பிட்டாங்க. கீழே வாங்க அப்படின்னு கூப்பிட்டாங்க. வந்தால் இந்த சக்கரவள்ளி கிழங்கு சோளம்லாம் வச்சு வச்சுருந்தாங்க. எல்லாத்தையும் உட்காந்து சாப்பிட்டுட்டு அப்படியே பறிச்சுட்டு அந்த பூவை அழகாக கட்டி வச்சுருந்தேன். இந்த தடவை ரொம்ப சின்ன பூவாக தான் பூ பூத்துருந்துச்சி. இருந்தாலும் கட்டி தலையில் வச்சுட்டு எல்லோரும் காஃபி போட்டு குடிச்சாச்சு. வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.